அம்பானி கல்யாணத்திற்கு வரும் அமெரிக்க பாடகி ரீஹானா! ஒரு இரவு பாட்டிற்கு பல நூறு கோடி சம்பளம். அப்படி என்ன இருக்கிறது இவரது பாட்டில்? அதாகப்பட்டது அம்பானி வீட்டு கல்யாணத்திலேயே பெரிய அலப்பறைன்னா அது இதை மட்டும்தான் நாம குறிப்பா சொல்லணும். மார்ச் ஒன்னாம் தேதியிலிருந்து மூன்றாம் தேதி வரைக்கும் உலக பணக்காரர்களுக்கு இரவு விருந்து நடக்குது. இதுல உலக புகழ்பெற்ற பாடகி ரீஹானாவோட இசை நிகழ்ச்சி நடக்குது அப்படிங்கிறது இப்போ பரவலா பேசப்படுது. இதுதான் ஒரு மிகப்பெரிய ஹைலைட்டு அப்படிங்கிறதையும் நாம மனசுல வச்சுக்கணும். ரீசன் என்னன்னா, இந்த பாடகி ரீஹானா அவ்வளவு சாதாரணமானவங்க இல்லை அப்படிங்கிறது நம்மள எத்தனை பேர்த்துக்கு தெரியும்? உலகத்திலேயே அதிக அளவு சம்பளம் வாங்கக்கூடிய பாடகின்னா ரீஹானாவை நாம சொல்லலாம். அந்த வகையில இன்ஸ்டாகிராம்ல மட்டும் கிட்டத்தட்ட நூற்று ஐம்பத்தி ரெண்டு மில்லியன் ஃபாலோவர்ஸ் இவங்க வச்சிருக்காங்க. இன்ஸ்டாகிராம்ல ஒரு போஸ்டர் போடணும் அப்படின்னாலே கொஞ்சம் நஞ்சம் கிடையாது, ஏழு கோடி ரூபாய் அதுக்காக கட்டணம் வசூலிக்கிறாங்க ரீஹானா. ஒரு கன்சர்ட் டூருக்கு பார்த்தீங்கன்னா இவங்க வாங்குற சம்பளம் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது, தொண்ணூறு மில்லியன், அதாவது தொண்ணூறு மில்லியன் அமெரிக்க டாலர்கள். அப்புறம் இந்திய ரூபாய் மதிப்பில் ரொம்ப ஜாஸ்தியெல்லாம் கிடையாது, வெறும் எழுநூற்றி ஐம்பது கோடி ரூபாய் மட்டும்தான். இவங்களுடைய மொத்த சொத்து மதிப்பு பதினோராயிரம் கோடி ரூபாய். நமக்கெல்லாம் எவ்வளோ சைபர் வரும்னு கூட தெரியாது. ஒரு கோடிக்கு பதினோராயிரம் கோடிப்பு பதினாறாயிரம் கோடி. சரி, அந்த வகையில் ரீஹானாவோட இசை நிகழ்ச்சிகள் சர்வசாதாரணமாக ரெண்டாயிரம் கோடி மூணாயிரம் கோடி வருமானத்தை அள்ளி இறைக்கும் அப்படிங்கிறதும் ரொம்ப பெருமையான ஒரு விஷயம். இப்படி இருக்கிறப்போ அம்பானி தன்னோட வீட்டு ஃபங்க்ஷனுக்கு இவங்க எவ்வளோ சம்பளம் வாங்க போகிறாங்க அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு எழுந்திருக்கு. இது குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இதுவரைக்கும் வெளியாகலை. எப்படியும் ஒரு ஐநூறு கோடிக்கு மேலே தான் இவங்க சம்பளம் வாங்குவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஏன்னா ஏற்கனவே உலகம் முழுக்க பிரபலம் வாய்ந்த ஆயிரம் விருந்தினர்கள், ரெண்டாயிரத்து ஐநூறு வகை சாப்பாடு, ஏழை கிராம மக்கள் ஐம்பத்தோராயிரம் பேருக்கு சாப்பாடுன்னு ஆனந்த் அம்பானியினுடைய திருமணம் பத்தின செய்திகள் நாடு முழுவதும் பேஷ் பேஷ் அப்படின்னு சொல்லி பேசப்பட்டு வர்ற இந்த நிலையில இப்போ இந்த பாடகி ரீகானாவுடைய கச்சேரியை பத்தியும் செய்தி வைரல் ஆயிட்டு வருது.